எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere ஐம்பத்தி மூணு பத்து ஃப்ரண்ட் லோடர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த லோடரோட டீட்டெயில்ஸு, இருக்கக்கூடிய இடம், இதோட கண்டிஷன் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் லோடரோட முழுமையான விவரங்கள் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அப்படின்னு நாங்கள் எல்லா தொடர்ந்து அனைத்து வீடியோலும் சொல்லிட்டு இருக்காங்க. நிறையா பேர் மிஸ் பண்ணிடுங்க. டிராக்டர் சேல்ஸ் ஆனது பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் கால் பண்ணுறீங்க, சேல்ஸ் ஆகிட்டு எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரலன்ட்டு. தயவு செய்து நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. நாங்கள் திரும்ப திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணுங்கன்னு வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்ம நிறையா டிராக்டர் போட்டுருங்க. அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோ போடலாம். நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அந்த டிராக்டரை வாங்கிக்கலாங்க. இந்த ஐம்பத்தி மூணு பத்து ஃப்ரண்ட் லோடரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. உங்களுக்கு ஹவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்பவே ஹைட்டில் வரைக்கும் உங்களுக்கு இந்த லோடர் மூலிமா நீங்கள் ஜல்லி, மணல் மற்றும் தேங்காய் நார் இது போன்ற பொருட்களை நீங்கள் மிக உயரமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரண்ட் லோடு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சு H P category, power steering, double clutch, oil brake எல்லாமே இருக்கிறனால உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டூ வீல் டிரைவ் மூவிங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருங்க. இந்த ஃப்ரண்ட் லோடருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.